பாதியில பாவியான பாதியில பாவியான என்ன பெத்த அம்மா இந்த படுபாவிக்கு ஆளன பாதியில பாவியான என்ன பெத்த அம்மா நான் படுபாவிக்கு ஆளன அந்த பாவி நான் திக்கற்ற பிள்ளையான என்ன பண்ணினு பெத்தையம்மோ எம்மோ இந்த பாவியான தெரிஞ்சு நெக்கியால நனியா திக்கற்ற பிள்ளையான என்ன பார்க்க வந்த அம்மா மாறே இந்த பாவியான தெரிஞ்சு நெக்கியால நனியா அம்மா வளர்த்த பெருமை என்ன, எங்க மனைவி வளர்த்த பெருமை என்ன இந்த ஊருக்கு தெரியும் சாமியா. அம்மா வளர்த்த பெருமை என்ன இந்த ஊருக்கு தெரியும் சாமியா. அம்மா தாலாட்டி சீராட்டிய தாலாட்டி சீராட்டிய என்ன பெத்த அம்மா நீ பத்திரமா வளர்த்தெடுத்திய. உனக்கு நீ புவி வச்சு பொட்டு வச்சு ஆடுக்கு புவி வச்சு பொட்டு வச்சு என்ன பொண்ணு போல நீ அழகு பாப்ப. நீ புவி வச்சு பொட்டு வைத்து என்ன பொண்ணு போல அழகு பாப்ப. மனுக்கு ஆண்ட நலலும் இல்ல, ஆண்ட நலலும் இல்ல, என்ன ஆதரிக்க என்ன ஆதரிக்க அம்மா இல்ல. மனுக்கு ஆண்ட நலலும் இல்ல, என்ன பொண்ணு பெத்த எம்மோ எம்மோ இந்த பாவிய ஆதரிக்க அம்மா இல்ல. மனுக்கு ஒண்ட நலலும் இல்ல, ஒண்ட நலலும் இல்ல, எனக்கு ஒத்தாசிக்கு அடிக்கு ஒத்தாசிக்கு யாரும் இல்ல. எனக்கு ஒண்ட நலலும் இல்ல, எனக்கு ஒத்தாசிக்கு யாரும் இல்ல. அம்மாக்கு கடுகு ஒரு ரெண்டு வரும், உனக்கு கடுகு ஒரு ரெண்டு வரும், கடுகு ஒரு ரெண்டு வரும். என்ன பெத்தவளே அம்மா உனக்கு காரு வண்டி முன்ன வரும். உனக்கு கடுகு ஒரு ரெண்டு வரும், உனக்கு காரு வண்டி முன்ன வரும். எங்க அம்மா காரை நிறுத்திடுங்க, எங்க அம்மா காரை நிறுத்திடுங்கோ, எங்க அம்மா நான் காலழகனை பாத்திட. அம்மா அந்த காரை நிறுத்திடுங்கோ, எங்க அம்மா காலழக பாத்திட. மெழுகு ஒரு ரெண்டு வரும், அம்மாக்கு மோட்டார் வண்டி முன்ன வரும். அந்த மோட்டாரை நிறுத்திடுங்க, அந்த மோட்டாரை நிறுத்திடுங்கோ, எங்க அம்மா முகத்தழக பாத்திட. முகத்தழக நெல்லு வாங்கி காசுக்கு நெல்லு வாங்கி அம்மா நல்லா கார மேல காய போட்டேன்.
பண காசுக்கு நெல்லு வாங்கி நல்லா கார மேல காய போட்டேன். அன்னைக்கு கார நெல்லாகுமா, கார நெல்லாகுமா, அன்னைக்கு கார நல்லாகுமா, எனக்கு கண்டவங்கெல்லாம் என் தாயாகுமா. ஆனா பணம் போட்டு நெல்லு வாங்கி, ஆனா பணம் போட்டு நெல்லு வாங்கி நல்லா பாறை மேல காய போட்டேன். பணம் பணம் போட்டு நெல்லு வாங்கி என்ன பெத்த அம்மா நல்லா பாறை மேல காய போட்டேன். அன்னைக்கு பாறை நல்லாகுமா, பாறை நல்லாகுமா, எனக்கு பார்த்தவங்கெல்லாம் தாயாகுமா. எனக்கு பாறை நல்லாகுமா, எனக்கு பார்த்தவங்கெல்லாம் தாயாகுமா. மனுக்கான இருக்குதுன்னா என்ன பண்ணிடு பெத்தையம்மோ எம்மோ, நான் காஞ்சாத நான் காஞ்சாத வழி நடந்தான். மனுக்கான இருக்குதுன்னா என்ன பண்ணிடு பெத்தையம்மோ எம்மோ, இந்த பாவிய நான் காஞ்சாத வழி நடந்தான். காடையோ சகிரிச்ச ஓயா பொறுப்பு அம்மா மாறு, இந்த பாவிக்கு அடி கஞ்சி தடையா உடம்பு. எனக்கு குதிரை இருக்குதுன்னா இந்த கொடுமைக்கார முண்டடியா என பொண்ணிடு பெத்தையம்மோ எம்மோ, நாங்க கூசாத நாங்க கூசாத வழி நடந்தா. எனக்கு குதிரையோ சஞ்சிடுச்ச ஓயா பொறுப்பு அண்ணா அண்ணா, இந்த பாவிக்கு அடிக்கு கூசு தடையா உடம்பு.
டேய், ஒரு சேர் ஒன்று
எனக்கு என் குதிரையோ தகிடுச்ச என் பார்க்க வந்த அம்மா மாறு, இந்த பாவிக்கு அடிக்கு கூசு தடையா உடம்பு.
பொறுவு தோசை அவனை முட்டி போட வச்சு மேலே வச்சு சேர் வாங்கிட்டு டேய் டேய் பண்ணேங்க, ஒரு சேர் ஒன்று எடுத்துன்னு போயிட்டு அங்கே போயிட்டு அங்கே போயிட்டு வச்சுனடா, அங்கே போயிட்டு வர சொல்லு பையனை, பையனை போயிட்டு வர சொல்லு.
எனக்கு நான் தாய் இல்லாத பிள்ளைங்க, எனக்கு நான் தாய் இல்லாத பிள்ளைங்க, என்ன பொண்ணு பெத்தையம்மோ எம்மோ, இந்த பாவிய எனக்கு தலைமையால் அடிப்பாங்க.
டேய் தம்பி, ஒரு சேர் ஒன்று போயிட்டு வாடா.
என் தாய் இல்லாத பிள்ளைங்க என்ன தலைமையால் அடிப்பாங்க.
டேய் அவன் போயிட்டு நீ உக்காந்துக்கிற போக சொன்னா கூட்டணும்.
அன்னைக்கு தாய் இல்லாத சோறு, அன்னைக்கு தாய் இல்லாத சோறு, இந்த பாவிக்கு அன்னைக்கு தண்டை சோறு என்பாங்க.
டேய்
என் தாய் இல்லாத சோறு எனக்கு தண்டை சோறு என்பாங்க.
டேய் சிந்தே,
கருப்பு கனகமரம், கருப்பு கனகமரம், என்ன பெத்தம்மா நீ காட்டு பக்கம் பூத்திருக்க. மணி கருப்பு கனகமரம், நீ காட்டு பக்கம் பூத்திருக்க. அந்த காட்டு பக்கம் வந்த ஜனம், காட்டு பக்கம் வந்த ஜனம், எம்மா உன்னை காசு கேட்டாங்க.
இனிமே கூட சும்மா கேமரா.
அந்த காட்டு பக்கம் வந்த ஜனம் என்ன காசு கேட்டாங்க. மன காசுக்கு நான் பூக்கவில்லை, மன காசுக்கு நான் பூக்கவில்லை, கஷ்டத்துக்கு பூத்திருக்கேன். மன காசுக்கு நான் பூக்கவில்லை, நான் ஒரு கஷ்டத்துக்கு பூத்திருக்கேன்.
நீ வெள்ள கனகமரா, நீ வெள்ள கனகமரா. என்ன பெத்த பாசக்காரம்மா, நீ வெளியோர புதுருக்க. அந்த வெளியோர வந்த ஜனம் என்ன விலைக்கு தான் கேட்டாங்க. ஆனா விலைக்கு நான் பூக்கவில்லை, விலைக்கு நான் பூக்கவில்லை, நான் ஒரு வேதனைக்கு பூத்திருக்கேன். ஆனா விலைக்கு நான் பூக்கவில்லை, என்ன பெத்த அம்மா நான் ஒரு வேதனைக்கு பூத்திருக்கேன். அந்த பையனை பச்சை கரும்பு வெட்டியா, இந்த பையனை பச்சை கரும்பு வெட்டி என்ன பெத்த அம்மா உனக்கு நான் பதம் பாத்தி வீடு கட்டிய. பச்சை கரும்பு வெட்டி அம்மா உனக்கு நான் பதக்க வச்சு வீடு கட்டிய. அந்த பதக்க வச்ச வீட்டினில, அந்த பதக்க வச்ச வீட்டினிலே எம்மா நீ பாதி நாள் வாழலிய. அந்த பதக்க வச்ச வீட்டினிலே எம்மா நீ பாதி நாள் வாழலிய. நான் காஞ்சி கரும்பு வெட்டிய என்ன பெத்த அம்மா உனக்கு நான் கஷ்டப்பட்டு வீடு கட்டிய. நான் காஞ்சி கரும்பு வெட்டி என்ன பெத்த அம்மா நான் கஷ்டப்பட்டு வீடு கட்டிய. அந்த கஷ்டப்பட்ட வீட்டினில, கஷ்டப்பட்ட வீட்டினிலே எம்மா நீ காலம் புள்ள வாழலிய. கஷ்டப்பட்ட வீட்டினிலே எம்மா நீ காலம் புள்ள வாழலிய.